Siragadikka Aasai serial நடிகைக்கு வீடியோ காலில் பாலியல் சித்திரவதை நடந்திருக்கு. இந்த கொடூரமான வேலையை பார்த்த அந்த நபர் யார், என்ன ஆச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது சமூக வலைத்தளங்களில் சில நாட்களாகவே பார்த்திங்க அப்படின்னா சீரியல் நடிகை ஒருவருடைய ஆபாச வீடியோ பற்றின செய்திகள் தான் வைரலாக பரவிட்டுருக்கு. ஒரு கேவலமானவன் அந்த வீடியோவில் அந்த நடிகையை சித்திரவதை பண்ணிகிட்ருக்கான். இதுக்கு உடன்பட்ட நடிகைக்கு அட்வைஸும் பண்ணிகிட்ருக்காங்க. என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மலையாள திரையுலகில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியாச்சு. அது மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா பல நடிகைகள் தங்களுக்கு நடந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் பற்றியும் பாலியல் துன்புறுத்தல்கள் பற்றியும் வெளிப்படையாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. இது மலையாள சினிமா மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவிலையும் சீரியல்களையும் இப்போது இந்த அசம்பாவிதங்கள் நடந்து தான் இருக்குது அப்படின்றது இதில் பாதிக்கப்பட்ட பல நடிகைகளும் வெளிப்படையாக இப்போது பேசிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் நடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வேணும் அப்படின்னா நாங்கள் சொல்கிற நடிகரோட அப்படி இல்லாட்டி எங்களோட இச்சைக்கு வந்து இணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிலர் வந்து எங்களுக்கு இப்படிலாம் வாய்ப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போவாங்க. சிலர் பார்த்திங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல் அதுக்கு உடன்பட்டிருக்காங்க. இதனால தான் மற்ற நடிகைகிட்டையும் சிலர் வந்து இவங்களும் நம்ம கூப்பிட்டா வந்துடுவாங்க அப்படின்னு தவறாக நடந்துக்கிறதுக்கு காரணம் சில நடிகைகள் இந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. இப்போது வீடியோ காலில் தாங்கள் சொல்வதையெல்லாம் எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய நடிகைகள் செய்யணும் அப்படின்னு மிரட்டுவதாக சொல்லப்படுது. அதை வந்து நிரூபிக்கும் வகையில் தான் இப்போது சமீபத்தில் வந்த இந்த ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது ஒரு டாப் மோஸ்ட்டு டிவியில் சேனலில் பிரபலமான சீரியலாக இருக்கக்கூடிய Siragadikka Aasai சீரியலில் துணை கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய நடிகையை பார்த்திங்க அவங்களோட ஆபாச வீடியோ இப்போது இணையதளத்தில் வைரலாக பரவிட்டுருக்கு. அந்த சீரியலில் அந்த நடிகையும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிட்ருக்காங்க. கதாநாயகிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நடிகை அந்த வீடியோவில் ஒரு நபரோட நிர்வாணமாக வீடியோ காலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போது அந்த நபர் பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறது எல்லாத்தையுமே இவங்க செஞ்சிட்ருக்காங்க. நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த பெண் நடிகைகிட்ட எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆள் பார்த்திங்க அப்படின்னா அந்த நடிகையின் பின்பக்கத்தில் நடிகைகள் பயன்படுத்தல அந்த சின்ன அளவிலான அந்த மின் விசிறியை வந்து உள்ளே செலுத்துமாறு வந்து ஆர்டர்லாம் போடுறாரு. ஆனால் அந்த நடிகை வந்து அதை மட்டும் செய்ய முடியாதுன்னு மறுத்துடுறாங்க. அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே அவங்க சொல்கிற மாதிரியே அவங்க செஞ்சுருக்காங்க. அதை ரெக்கார்ட் பண்ண அந்த ஆள் பார்த்திங்க அப்படின்னா அதை சோஷியல் மீடியாவில் இப்போது பரவிட்டுருக்கான்.
ஏற்கனவே இதே மாதிரி சில நடிகைகளுடைய வீடியோக்கள் பார்த்திங்க அப்படின்னா இணையதளத்தில் வெளியாகி ரசிகர்களை முகம் சுளிக்க வச்சது. அந்த வரிசையில் இந்த வீடியோ ரசிகர்களை உச்சக்கட்ட அதிர்ச்சியில் அழுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த வீடியோவில் அந்த நடிகையை மிரட்டும் நபருக்கு கடுமையான தண்டனைகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னும் பலர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வீடியோவில் அந்த நபர் வந்து இவ்வளோ அருவருப்பாக வந்து பேசியிருக்காரு. இப்படி கூட மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் அப்போது அவர் மேலே எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கியிருக்காரு. அவரோட மோசமான அந்த ஆசைகளை, இச்சைகளை அந்த நடிகைகிட்ட ஒவ்வொன்றா சேவை இருக்காரு. அந்த நடிகையும் அவர் சொன்னது போலவே பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ பார்த்திங்க அப்படின்னா சுமார் ஒன்றரை மணி நேரம் வந்து ஓடுது. சோஷியல் மீடியாவில் ஆபாச வீடியோவை வந்து நம்ம பதிவிட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட இது மாதிரியான கேவலமான வேலைகளை செய்கிறவங்க நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயம் இப்போது ஒரு புது வடிவம் எடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவோம். முன்னெல்லாம் லாஜிக் அழைக்கும் இயக்குநர்கள் மத்தியில் இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ கால் கலாச்சாரம் அதிகமாகிட்டுருக்கு. வாய்ப்புக்காக இப்போ வீடியோ காலில் எதிர்முனையில் இருப்பவங்க என்ன சொன்னாலும் அதை செய்யும்போது எதிர்முனையில் இருப்பவங்க அதை ரெக்கார்ட் செய்யும் ஆபத்து இருக்குது. இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு வாய்ப்பு கிடைச்சா உண்மையான திறமைசாலிக்கு வாய்ப்பு அப்படின்றது கிடைக்காது, அது மறுக்கப்படுது. மலையாள சினிமாவில் இந்த ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்ட போது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சினிமா மற்றும் சீரியல் ரெண்டுலேயும் கமிட்டி அமைச்சு இது போன்ற நபர்களை கடுமையாக தண்டிக்கணும் அப்படின்னும், இதுபோல் தயாரிப்பாளர்களாலும் நடிகைகளாலும் தான் ஒட்டுமொத்த திரையுலகத்துக்கு அவப்பேர் வந்து ஏற்படுது அப்படின்னும் இப்போ ரசிகர்கள் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி இப்போ வீடியோ கால்லேயே இவ்வளோ கேவலமாக கொடூரமாக நடந்துக்கிற இவங்க நேரடியாக ஒரு பெண் கிடச்சாங்க அப்படின்னா இவங்களை எப்படிலாம் என்னெல்லாம் செய்ய சொல்லி அவங்களை கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னும் பலரும் அவங்களோட அச்சங்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. சம்மந்தப்பட்ட அந்த நடிகை அவங்களோட சோஷியல் மீடியாவில் பக்கங்களை பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரைவேட் ஆக்கியிருக்காங்க. அவங்கள யாரும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு அவங்க மறைஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பழைய ஃபோட்டோக்கள் இப்போது சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டுருக்கு. அந்த வீடியோக்களுக்கு கூட நிர்வாண வீடியோ பற்றின கமெண்ட்டுகள் தான் அதிகமாக பகிரப்பட்டு வருது. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வாய்ப்புக்காக நடிக்கிறதுக்கான வாய்ப்புக்காக இந்த மாதிரி பண்ணுறது தவறு அப்படின்னாலும் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி ஆன்லைனில் பதிவிட்ட அந்த நபரை என்ன பண்ணலாம்?